அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே உடல் எடை குறைக்க ஒரு பதிவுகள் வெளியிட்டுள்ளோம். அந்த பதிவில் உடல் எடை பற்றி விளக்கமாக கூறியுள்ளோம். இந்த பதிவில் தவிர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி பார்ப்போம். உடல் எடை அதிகம் உள்ளவர்கள் சர்க்கரைக்கு பதிலாக பனைவெல்லம் சேர்த்து கொள்ளலாம். அடுத்து தேன். தேனை நீரில் கலந்து சாப்பிட்டால் உடல் எடை குறையும். இன்றைய காலத்தில் கிரீம் உள்ள உணவுகள் நிறைய நபர்கள் சாப்பிடுகிறார்கள். உடல் எடை அதிகரிக்க இதுவும் ஒரு காரணமாகும். இதற்கு மாற்றாக தயிர் சாப்பிடலாம். வீட்டில் தயாரித்த சுத்தமான தயிர் மட்டுமே பயன்படுத்துங்கள். பெரும்பாலான நபர்கள் குளிர்பானங்கள் சாப்பிட ஆசைப்படுகிறார்கள். செயற்கை குளிர்பானங்கள் சாப்பிடுவதை தவிர்த்து இயற்கை குளிரூட்டியான இளநீர் சாப்பிடுங்கள். உடல் எடை குறையும். உடல் எடை குறைக்க கிரீன் டீ பயன்படுத்தலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கிற்கு உடல் எடையை குறைக்கும் சக்தி உண்டு. நமது கல்லீரலை நன்கு வலுப்படுத்தும். மைதா மாவிற்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்து கொள்ளலாம். கோதுமையில் அதிக நார்சத்து இருக்கிறது. இது உடல் எடையை குறைக்க உதவும். ருசிக்காக ஐஸ்கிரீம் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு தரமான பழங்கள் சாப்பிடுங்கள். மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டியவை இதுதான் மிகவும் முக்கியம். நல்ல பசி, மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமை, நல்ல தூக்கம், சிறுநீர் சரியாக வெளியேறினாலே உடல் எடை சரியாக இருக்கும். பசி எடுத்தாலே உங்கள் உள்ளுறுப்புகள் நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். பசி எடுத்து சாப்பிட்டால் சத்தானது உள்ளுறுப்புகளுக்கு விரைவில் சென்று சேரும். உள்ளுறுப்புகள் பலம் பெறும். உள்ளுறுப்புகள் வலுப்பெற்றாலே பொதுவாக எந்தவித நோய்களும் ஏற்படாது. உடல் எடை அதிகமாக இருப்பதற்கு காரணம் உள்ளுறுப்புகளில் ஏற்படும் இடர்பாடுகளே ஆகும். பலவிதமான நோய்கள் வருவதற்கு காரணமும் உள்ளுறுப்புகளே ஆகும். நன்கு சிந்தித்து பாருங்கள். அந்த காலத்து பழக்கத்திலிருந்து நாம் விலகி கொண்டு வருகிறோம். இனியாவது உங்கள் குழந்தைகளுக்கு பசி எடுத்து சாப்பிடும் வழக்கத்தை சொல்லிக் கொடுங்கள். இன்றைய காலத்தில் நிலவும் ஒரு செய்தி என்னவென்றால், பசி ஏற்பட்டால் குடல் புண் வரும் என்று கூறுகிறார்கள். அதனால் பசிக்கும் முன்பே நேர சாப்பாடு சாப்பிடுகிறோம். ஒரு உதாரணம் ஒன்றை பார்ப்போம். மரம் வளர தண்ணீர் தேவைதான். ஆனால் அந்த மரமானது 2-3 மாதங்கள் தண்ணீருக்குள்ளேயே நின்றால் என்னாகும்? மரமானது விரைவில் அழிந்துவிடும். அதே போலதான் மனித வாழ்க்கையும். பசி ஏற்பட்டு சாப்பிட்டால் எந்தவித நோய்களும் ஏற்படாது.
நன்றி.